வணக்கம், நான் Ettiyappa cholan. பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தல் விழுந்தார் ரிஷி சுனக்கு, இந்தியாவை நெருங்கும் ஆபத்து. கன்சர்வேட்டிவ் கட்சியானது பிரிட்டனை தொடர்ச்சியாக 14 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டது. பல்வேறுபட்ட பிரதமர்கள் வந்தாங்க கன்சர்வேட்டிவ் கட்சியில. ஆனா கடைசியில கன்சர்வேட்டிவ் கட்சியானது தோல்வி அடைஞ்சு போச்சு. லேபர் கட்சியானது வெற்றி பெற்றிருக்கிறது, அதுவும் பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றிருக்கிறது. இப்படி கன்சர்வேட்டிவ் கட்சியானது தோல்வி அடைந்து லேபர் கட்சி வெற்றி பெற்றிருக்கிற இந்த தருணத்துல இந்தியாவுக்கு என்னவெல்லாம் ஆபத்து வரப்போகிறது? லேபர் கட்சிக்கும் இந்தியாவுக்கும் ஆவாதுன்னு சொல்றாங்களே, இல்ல இப்ப புதுசா பதவியேற்கக்கூடிய கெய்சர் ஸ்டார்மர் அவர்கள் வந்து இந்தியாவை எப்படி பார்ப்பாரு? ரிஷி சுனக் அவர்கள் பார்த்த அதே பார்வைதானா, இல்ல மாறுபட்ட பார்வை கொண்டவராக இருக்கின்றாரா? எல்லாவற்றையும் விரிவா பார்த்துலாமா? அதற்கு முன்பாக இப்பதான் இந்த விவசாய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க subscribe பண்ணிக்கோங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், 2010 2024 வரைக்கும் தொடர்ச்சியாக கன்சர்வேட்டிவ் கட்சி தான் பிரிட்டனை ஆண்டு கொண்டு இருக்கிறது. 2010 டேவிட் காமரன் அவர்கள் வந்து பதவி ஏற்கிறாரு. அப்படி பதவி ஏற்ற உடனே வந்து பிரிட்டன்ல ஒரு பிரச்சனை எழுகிறது. நாம வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடாது, ஏன் ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது பிரிட்டனுடைய எல்லா பொருளாதாரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஏழ்மையான நாட்டுக்கு போயிடுது. அதனால நம்ம பிரிட்டன் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் குரல் எழுப்புகின்றார்கள். டேவிட் காமரனை பொறுத்த வரைக்கும் சரிங்க நம்ம வாக்கெடுப்பு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு வாக்கெடுப்பு எடுக்கிறாரு. வாக்கெடுப்பு எடுத்து விட்ட பிறகு அங்க என்ன ரிசல்ட் வருதுன்னு கேட்டீங்கன்னா, நாம ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி விடுறாங்க. பிறகு டேவிட் காமரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பதவி ராஜினாமா பண்ணிட்டு அதற்கு பிறகு போரிஸ் ஜான்சன் கிட்ட கொடுக்குறாரு. போரிஸ் ஜான்சனை பொறுத்த வரைக்கும் 2020 வந்து பிரெக்சிட் என்று சொல்லிட்டு ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியே வந்துடுறாரு. மக்கள் எல்லாம் பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாங்க. அப்பா இனிமே வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டனானது தனித்து செயல்படையா, இனிமே பிரிட்டன் பவுண்டானது விலை எங்கேயோ போகையா, விலைவாசி குறையா, வேலைவாய்ப்பு பெருகுமையா, மருத்துவ சேவையானது காத்திருக்க வேண்டியது கிடையாது, டக்கு டக்குன்னு கிடைக்கையா அப்படின்னா நினைச்சாங்க. ஆனா எதிர்பார்த்த வளர்ச்சி கிடையாது. அதுவும் கொரோனா தருணம். அந்த கொரோனா தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா சார்லஸ் மன்னர் வந்து இறந்து போய்விடுகின்றார், எலிசபெத்தினுடைய கணவர். கொரோனா தருணமாக இருப்பதனால சார்லஸ் மன்னருடைய இறுதி அடக்கத்துக்கு கூட மக்களை பார்க்க விடல. இப்படியெல்லாம் பெரிய ஸ்டிக்கை போடுறாங்க பிரிட்டன்ல. ஆனாலும் இந்த போரிஸ் ஜான்சனை பொறுத்த வரைக்கும் ஜாலியான பேர் வழி. அவரு ஆட்சியில் இருந்து கொண்டே சில கருத்துக்களை தெரிவித்தார். நான் பிரதமராக இருக்கிறேன், ஆனா பிரதமருக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் பத்தலப்பா, பிரிட்டன் ரொம்ப ஏழ்மையான நாடா, சம்பளத்தை கூட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னார். ஆனா அவர் பாருங்க, போரிஸ் ஜான்சனை பொறுத்த வரைக்கும் திடீர்னு தன்னுடைய பிறந்தநாள் விழா வந்து சிறப்பாக கொண்டாடுறாரு. அதுலயும் கொரோனா தருணத்துல ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள், மன்னர் இறந்தாரு, அந்த மன்னருடைய இறப்புக்கு கூட யாரும் போகக்கூடாதுன்ற ஸ்ட்ரிக்ட். ரெண்டாவது பணம் இல்லை, சம்பளம் சரியா கிடைக்க மாட்டேங்குது, நாடு ஏழ்மையா இருக்குதுன்னு அவரே சொன்னாரு. ஆனா அவருடைய கொண்டாட்டம் பத்தியோ எவ்வளோ பெருசா கொண்டாடி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சைகள் கிளம்பிச்சு. உடனே போரிஸ் ஜான்சனை பொறுத்த வரைக்கும், ஏப்பா என்னுடைய பார்ட்டிக்கு நான் இவ்வளோ பெரிய செலவு பண்ணது தப்பு தான், பிரிட்டனுடைய அத்தியாவசிய செலவுகளை 42லேருந்து 35ஆக குறைச்ச பிறகு கூட நான் கூடுதலாக தான் செலவு செஞ்சிட்டேன், நான் பதவி ராஜினாமா பண்றேன், நான் செலவு செஞ்ச காசு வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போரிஸ் ஜான்சனை பொறுத்த வரைக்கும் பதவி ராஜினாமா பண்ணிட்டு தெராசா மே கிட்ட கொடுக்குறாங்க. தெராசா மேவை பொறுத்த வரைக்கும் அவங்களும் எப்படி எப்படி பிரிட்டனுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தணும் கொரோனாவுக்கு பிறகு அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களாலையும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக எதையும் சாதிக்க முடியல. அதற்கு பிறகு லிஸ்டஸ் தெராசா மே கிட்ட இருக்கக்கூடிய ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அவங்களாவது எப்படியாவது பிரதமராக வந்து பிரிட்டனுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துவாங்கன்னு சொல்லிவிட்டு லிஸ்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை தவறான முன்னுடி எடுக்கிறாங்க. அதனால அந்த கட்சிக்குள்ளே எதிர்ப்பு கிளம்புகிறது. அந்த தருணத்தில் லிஸ்டஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 49 நாட்கள் தான் பிரதமராக இருந்திருக்கிறாங்க. உடனடியாக அவங்களும் பதவி விலகிறாங்க. அதற்கு பிறகுதான் நம்ம ரிஷி சுனக் அவர்கள் வந்து பிரதமராக பொறுப்பேற்கின்றார் பிரிட்டன்ல. அந்த தருணத்துல பிரிட்டனை பொருளாதார உச்ச நிலைக்கு கொண்டு செல்வார் என்று எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கிறது. இப்படி பிரதமருடைய லிஸ்ட்லாம் ஏன் நான் சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, இந்த கன்சர்வேட்டிவ் கட்சியானது தோல்வி அடைவதற்கு வெறும் பிரெக்சிட் மட்டும், அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறினதுனால மட்டுமே கிடையாது, அந்த கட்சிக்குள்ள ஒற்றுமை கிடையாது. ஒற்றுமை இல்லாத காரணத்தினால தான் ஒவ்வொரு தருணத்திலும் ஒவ்வொரு பிரதமர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதவியேற்றாங்க. இப்படி கட்சிக்குள்ள ஒற்றுமை இல்லாத காரணத்தினால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தான் கன்சர்வேட்டிவ் கட்சியானது கடந்த காலங்களில் பெறாத அளவுக்கு படுதோல்வியை பெற்றிருக்கிறதாம். 600 இடங்களுக்கு 119 இடங்கள் தான் பெற்றிருக்கிறதாம். அதுவும் இல்லாம லேபர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பெறாத அளவுக்கு வெற்றியை பெற்றிருக்கிறதாம் 400 இடங்களுக்கு மேலாக. இதெல்லாம் கட்சிக்குள் இருந்த குழப்பங்கள். அதுவும் இல்லாம பொருளாதார சீரழிவு, கொரோனாவுக்கு பிறகு பிரிட்டன் பொருளாதாரமானது எங்கேயோ போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. அதனையும் தாண்டி இந்த பாலஸ்தீனும் இஸ்ரேல் சண்டையிலும் சரி, அதே மாதிரி ரஷ்யா உக்ரைன் போர்லையும் சரி ஒரு புதிய முடிவெடுப்பாரு. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேம் பிளேயரா இருப்பாரு, பிரிட்டன் தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகை வழிநடத்தக்கூடிய ஒரு நாடாக இருக்கும் அப்படின்லாம் நினைச்சாங்க. ஆனா ரிஷி சுனக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றுக்கும் தீர்வு காணும் விதமாக பொருளாதார மேம்பாடு, உலக அரசியல் எல்லாவற்றையும் சரியா கையாண்டு கொண்டுதான் வந்தாரு. ஆனால் உலகமே வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கின்ற போது பிரிட்டன் மட்டும் சரன் மேலே எழுந்து வந்துருமா? அதனால எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வளர்ச்சி கிடையாது. அதுவும் இல்லாம பிரிட்டன் பொருளாதாரம் என்பது இப்ப விலையேற்றத்தினால தள்ளாடி கொண்டு இருக்கிறது. இப்படி பண பற்றாக்குறை, பொருளாதார தளர்வு, பணவீக்க விகிதம் இப்படி இருப்பதனால அந்த நாட்டு ஒரு வழக்கம் இருக்குது. பிரிட்டன் குடிமக்கள் அத்தனை பேருக்குமே வந்து இலவச மருத்துவ சேவையானது வழங்கப்படும். அந்த இலவச மருத்துவ சேவையை பொறுத்த வரைக்கும் என்ன உடல்நல கோளாறு இருந்தா கூட சரி அரசாங்கமே பார்த்துக்கும். அதற்காக நிறைய பேரும் பதிவு செய்து வச்சிருக்காங்க, எப்பா நான் மருத்துவம் பார்த்துக்கணும்பா, எனக்கான பணத்தை கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பிரிட்டனானது பொருளாதார பின்னடைவுல இருக்கின்ற காரணத்தினால மருத்துவ சேவை பெறுகின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் காத்திருக்கின்ற நாளானது அதிகமாக போச்சு. அடைச்ச ஆட்சி மாற்றம் இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு மருத்துவ சேவைக்காக காத்திருந்தவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு வந்து வாக்களிக்கவே இல்லை. அதுவும் இல்லாம 14 ஆண்டு காலம் கன்சர்வேட்டிவ் கட்சியானது பிரிட்டன்ல ஆட்சியில் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சலிப்பு இருக்கும். ஆகையினால தான் கன்சர்வேட்டிவ் கட்சியானது கடந்த காலங்களை விட ரொம்ப படுதோல்வி அடைந்திருப்பதாக சொல்றாங்க.
அதுல இந்தியாவுக்கு நல்லதா கெட்டதா என்று பார்க்கின்ற போது கன்சர்வேட்டிவ் கட்சியை பொறுத்த வரைக்கும் பழமைவாத கட்சி. அவங்க தொழிலாளர்களுக்கெல்லாம் பெருசா முக்கியத்துவம் தரமாட்டாங்களாம். அதுவும் நாடு என்பது பொருளாதாரத்தை கவனிக்கணும், பாதுகாப்பை கவனிக்கணும், மருத்துவ சேவையை தரணும், உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு பெருமையை தூக்கி பிடிக்கணும். இவ்வளவுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கத்துடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கன்சர்வேட்டிவ் கட்சியானது மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆட்சி நடத்தக்கூடிய கத்தோலிக்க மத பிரிவை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருந்ததுன்னு சொல்றாங்க. அதனால தான் பழமைவாத கட்சின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் அந்த கட்சியானது 1834 தொடங்கப்பட்டது. ஸோ அதனுடைய வேர்கள் இன்னும் கன்சர்வேட்டிவ் கட்சியில் இருந்து கொண்டு இருக்குது. ஆனால் லேபர் கட்சியை பொறுத்த வரைக்கும் 1900 காலகட்டங்களில் தொடங்கினது. இது ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி என்றே சொல்லலாம். இது லெப்ட் பார்ட்டி என்று சொல்லலாம். கன்சர்வேட்டிவ் கட்சியானது ரைட் பார்ட்டி என்றே சொல்லலாம். ஸோ லெப்ட் பார்ட்டியா இருக்கின்ற போது ஒவ்வொரு தொழிலாளர்களும் முன்னேற வேண்டும். ஒவ்வொரு தொழிலாளரும் முன்னேறுகின்ற போது நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறுவார்கள் என்று சொல்லிவிட்டு சமூக நீதியை கடைபிடிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இந்த லெப்ட் பார்ட்டி என்று சொல்லப்படுகிற லேபர் பார்ட்டி இருக்குமா. அதனால சீனாவுடன் நெருக்கம் காணுகின்ற கட்சியாகவும் இந்த லேபர் கட்சி இருக்கிறது. அதனால தான் இந்தியாவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரிஷி சுனக் இருக்கிற வரைக்கும் நமக்கு கல்வியா இருந்தாலும் சரி, கலாச்சாரமா இருந்தாலும் சரி, பண்பாடா இருந்தாலும் சரி, பாதுகாப்பா இருந்தாலும் சரி, வர்த்தகமா இருந்தாலும் சரி, எந்த வித பிரச்சனையும் கிடையாது. இடையில ரிஷி சுனக் அவர்கள் வந்த பிறகு இந்தியாவும் பிரிட்டனும் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டாங்க. FTA, free trading agreement. எந்த வித தங்கு தடையற்ற வர்த்தகமானது பிரிட்டனுக்கு இந்தியாவுக்கும் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஒப்பந்தத்தை முன்னெடுத்தாங்க. ஆனா ரிஷி சுனக் அவர்களால் அதை வெற்றிகரமாக நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய லேபர் கட்சியானது அதே ஃப்ரீ ட்ரேடிங் அக்ரிமெண்ட்டை வந்து நடைமுறைப்படுத்துமா, இல்ல வானாப்பா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடன் கொண்டு இருக்கின்ற உறவு போன்று இந்தியாவும் கொண்டு இருக்கட்டும்பா, எந்த வித மாற்றமும் தேவையில்லப்பா, ஃப்ரீ ட்ரேடிங்கா அக்ரிமெண்ட்லாம் தேவையில்லப்பா அப்படின்னு முடிவெடுப்பாங்களா என்ற குழப்பமானது இருக்கிறதா. ஏன்னா இந்த லேபர் பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரிவினைவாதிகளும் இஸ்லாமியர்களும் கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியா இருக்கிறதா. கடந்த காலங்களில் வந்து பாகிஸ்தானையும் சைனாவையும் இந்தியாவுக்கு எதிராக ஆதரிக்கின்ற கொள்கையில இருந்தாங்களாம். ஆனா இப்போ லேபர் பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை தவிர்த்து விட்டு நம்மளால முன்னேற முடியாது என்று தன்னுடைய கொள்கையை மாற்றிக்கொள்வார்கள் என்று சொல்றாங்க. ஏன்னா இந்தியா அவ்வளோ பெரிய மார்க்கெட்டாக வளர்ந்திருக்கிறது. அதுவும் இல்லாம இந்தியானது இப்போ பிரிட்டனை சார்ந்திருக்க வேண்டிய சூழ்நிலை கிடையாது. அதுவும் இல்லாம இந்தியாவிலிருந்து பல தொழிற்சாலைகள் பிரிட்டன்ல போய் தொழில் தொடங்கியிருப்பதனால இந்திய வர்த்தகத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நிலைமையில தான் இன்னைக்கு பிரிட்டன் இருக்கிறது. அதனால அன்றைக்கு பாகிஸ்தான் நிலைப்பாடும் சைனா நிலைப்பாடும் லேபர் கட்சி கம்யூனிஸ்ட் பார்ட்டி என்ற அடிப்படையில கொண்டிருந்தாலும், ஆனா லேபர் பார்ட்டி என்பது கம்யூனிஸ்ட் கட்சி கிடையாது, முதலாளித்துவ கட்சி தான். ஆனா தொழிலாளர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த கட்சியை தொடங்குனதுனால கொஞ்சம் சீனாவுக்கு ஆதரவா இருக்கிறாங்களாம். அதுலயும் இப்ப கூட வந்து கெய் ஸ்டார்மர் அவர் தான் வந்து லேபர் கட்சியினுடைய தலைவராக இருந்து பிரதமராக பதவியேற்க போறார். அவர் என்ன சொன்னார் கேட்டீங்கன்னா, சீனாவுடன் வந்து உறவை முற்றிலும் வந்து நான் முறித்து கொள்ள போறது கிடையாது. இப்ப வர்த்தகம், அதற்கு பிறகு தொழில்நுட்பம், அதுக்கப்புறம் உலகளவில் இருக்கக்கூடிய காலநிலை மாற்றம், இவற்றிலெல்லாம் சீனானது என்ன கொள்கையை கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு சீனாவுடன் இந்த விஷயங்கள்ல இணைந்து பணியாற்றுவதற்கு பிரிட்டன் தயாரா இருக்குது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அதனுடைய வளர்ச்சிக்கு பிரிட்டனானது முழு ஒத்துழைப்பு அளிக்கும், ஆனா அது பயங்கரவாதத்தை கைவிடுகின்ற தருணத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இந்தியாவுடன் உறவானது கடந்த காலத்துல இருந்தது போல நாங்க இருக்க போறதில்ல, இந்தியா எங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நண்பன் அப்படின்னு பிரிட்டனுடைய புதிய பிரதமரும் தெரிவிச்சிருக்கிறார். அதனால ரிஷி சுனக் அவர்கள் எப்படி இந்தியா எப்படி பிரிட்டன் அணுகுவதற்கு எப்படி இலகுவா இருந்தாரோ அதை விட ஒரு படி மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பிரிட்டன் உறவானது கொண்டு செல்வமே கண்டி பின்னோக்கி செல்ல மாட்டோம் அப்படின்னு வந்து புதுசா பிரதமராக பதவியேற்கக்கூடிய கெய்ர் ஸ்டார்மர் அவர்களும் தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனா இந்தியா வம்சாவளி இருக்கக்கூடிய நம்முடைய ரிஷி சுனக் அவர்கள் பிரதமராக இல்லாம போனது நமக்கு ஒரு பின்னடைவு தான். ஏன்னா வர்த்தகம் மட்டுமல்ல, கலாச்சார உறவு மேம்படுவதற்கான வாய்ப்பு நன்றாகவே இருந்தது. அதுவும் இல்லாம ரிஷி சுனக்கை பொறுத்த வரைக்கும் கன்சர்வேட்டிவ் கட்சியில் இருப்பதனால, பழமையான கட்சியில் இருப்பதனால அங்க குடியேறுகின்றாங்க இல்லையா பல பேர், அவங்களையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டன் நாட்டில் வச்சுக்காம ருவாண்டா நாட்டில் எதுவுமே விடுறோம்பா அப்படின்னு கொள்கையெல்லாம் கூட பேசினாங்களாம். நான் லேபர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பிரிட்டனை நம்பி வந்துட்டாங்கன்னா அந்த நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருப்பதற்கான வழியை நாங்கள் ஏற்படுத்தி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் மூலமாக லேபர் கட்சி இந்தியாவுக்கு ஒரு விதத்துல நல்லதா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க பசங்க பிரிட்டன்ல நிறைய பேர் படிக்கிறாங்க, அப்படி நிறைய பேர் படிச்சா கூட உடனடியாக படிச்சு முடிச்சு விட்ட பிறகு இந்தியாவுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி கட்டளை இறங்க. ஆனா பல கோடி ரூபாய் செலவு செய்து பிரிட்டன்ல படிக்கின்ற எங்களுடைய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பிரிட்டன்ல ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு தங்கி வேலை பார்த்துட்டு அதற்கு பிறகு இந்தியாவுக்கு வந்தா நல்லா இருக்கும், பொருளாதாரமும் மேம்படும், இரண்டாவது அங்க படிச்ச கல்விக்கு ஒரு பிராக்டிஸா இருக்கும். அதெல்லாம் பிரிட்டன் ஆனது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் செவி சாய்க்கணும் அப்படின்னு இந்தியானது நேரடியாக நிறைய கோரிக்கையை ரிஷி சுனக் கிட்ட வச்சாங்க. ரிஷி சுனக்கும் அவர்களும் பாத்தீங்கன்னா சரி, இந்தியாவிலிருந்து வருகின்றவர்களுக்கு மட்டும் சிறப்பாக வேலை பார்த்துட்டு அப்புறம் போங்கப்பா அப்படின்னு ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா இப்ப லேபர் கட்சி வந்திருப்பதனால அவங்க நாட்டுடைய நலனை முன்னிறுத்தி தான் எல்லா முடிவுகளையும் எடுப்பாங்க, அதற்கு பிறகுதான் இந்தியாவுடைய நலன் அப்படின்னு பேசப்பட்டிருப்பதனால இந்தியாவுக்கான உறவு எப்படி இருக்க போகுது என்பதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணுங்க. சரி, பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலானது சர்வதேச அளவுல எப்படி இருக்க போகுது என்று தெரியல. உலகத்தையே கட்டி ஆண்ட பிரிட்டனானது இன்னைக்கு தனிமைப்பட்டு கிடக்கிறது என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை. அதோட தமிழ் பெண்ணாக இருக்கக்கூடிய உமா சந்திரன் அவர்களும் வந்து இந்த லேபர் கட்சி சார்பில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவங்களோட வாழ்த்தை சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன்.